அன்பு குழந்தையே, நீ மனதளவில் நொறுங்கி இருக்கின்ற பிள்ளையோடு இந்த முருகன் இன்று பேச வந்திருக்கின்றேன். இது உன்னுடைய அப்பனின் குரல். உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள் இது. நிச்சயமாக நீ கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய மனதிற்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். எல்லாம் சேர்த்து உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு இந்த முருகன் நான் தண்டனை கொடுத்து விட்டேன். நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ கண்ணீர் சிந்துவாய். ஏனென்றால் அவர்களுக்கு எப்போதும் இரக்கப்படுகின்ற மனது நிச்சயமாக கிடையாது. ஆனால் உனக்கு யாரை பார்த்தாலும் இரக்கப்படுகின்ற மனதல்லவா? உன்னுடைய இரக்க குணத்தை கொண்டு அவர்களை கண்டு நிச்சயமாக நீ இரக்கப்படுவாய். உன்னுடைய சிக்கல்கள் அனைத்தையும் கடந்து விட்டாய் அல்லவா? உனக்கு நல்ல விஷயங்களையும் நல்ல நேரம் வந்து விட்டது. அதனால் தான் முதலில் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாம் பிறருக்கு கொடுத்தாய், என்னை என்னை துன்பத்தில் விட்டு விட்டாய் என்று என் பிள்ளை என்னை பார்த்து திட்டுகின்றாய் அல்லவா? பணம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்ற பொறாமை என்கின்ற பேராசை இதுவெல்லாம் என் குழந்தை பாவத்தின் அடையாளமாக அவரிடத்தில் சேர்ந்தே இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ ஒன்றே ஒன்று பணம் மட்டும் வாழ்க்கையாக இருந்திருக்காதல்லவா? உனக்கானது எதுவாக இருந்தாலும் அதை நான் செய்வேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள போதும். எத்தனை சிறப்பான குதிரைதான் குதிரையை எத்தனை சிறப்பாக தம் வண்டியை இழுத்தாலும் கும் சாட்டையடி உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. போல எத்தனை மனித சிறந்த மனிதராக நீ இருந்தாலும் கும் விமர்சனங்கள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். நல்ல விமர்சனங்கள் என்னவோ அந்த விமர்சனங்களை உன்னுடைய மனதிற்குள் வைத்துக்கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் புறக்கணித்து விடு. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் நீ கவனிக்காதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ எப்போதும் கவனமாக இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் நிச்சயமாக எப்போதுமே ஏமாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிட முடியாதல்லவா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது.
எனவே எதிர்பார்க்க கூடாது என்று தெரிந்துவிட்ட பிறகும் என் தங்க பிள்ளை மற்றவரிடத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தோடு நீ உனக்கானவற்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும். கிடைத்தால் சந்தோஷம் இல்லை, நிச்சயமாக அதை பற்றி கவலை இல்லை என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிடு. இந்த கவலைதான் எப்போதும் இது நாள் வரையிலும் உன்னை வேறு எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உனக்குள் இருக்கின்ற இது போன்ற குணம் உன்னை அடுத்தடுத்து எதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, எதிர்ப்புகளை நீ வைப்பதற்கு நிச்சயமாக முன்பாக எதிர்ப்புகள் வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நிச்சயமாக உனக்கான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி இருக்கத்தானே செய்யும். என் தங்க பிள்ளையே, சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நீ பட்ட துன்பம் எல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிருக்கும். உனக்கானது உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. இப்போது மட்டுமல்ல, எப்போதும் என்னையே நினைத்து முருகா முருகா என்றல்லவா என் பிள்ளை போற்றிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்போதும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்த நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். என் குழந்தை, நீ ஆயிரம் பேர் உன்னை ஏமாற்ற திட்டம் போட்டாலும் அதை முறியடித்து உன்னை வாழ வைக்க உன் அப்பன் முருகன் நான் வருவேன் அல்லவா என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எத்தனை துன்பங்களை தான் நான் தாங்குவேன். சரி, நீயும் என்னிடத்தில் இதைதான் சொல்கின்றாய் என்று சொல்கின்றேன் அல்லவா என் குழந்தையே. ஆனால் இந்த அப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேள். நீ கேட்டுக்கொண்டிருக்கின்ற பலன் பெரிதல்லவா? சௌபாக்கியத்தையும் உனக்கு நான் தர வேண்டுமென்றால் உன்னை நான் கூலி பார்க்க வேண்டியது அவசியமாகிறதல்லவா? வழி எவ்வளவோ அதற்கான கூலியும் உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அப்படிதான் எதற்கும் கலங்காமல் இருந்தாய் இந்த முருகன் கொடுக்கின்ற சோதனைகளை கொடுத்து விட்டு நீ வேண்டிய அத்தனையும் உன் கைகளில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன்.
என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் குழந்தை, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் உன்னுடைய இந்த வேதனைக்கு காரணமானவர்கள். அங்கே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னவோ அடுத்தவர்களை அழ வைத்ததை நாம் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். தான் மற்றவரின் வாழ்க்கையில் எந்த ஒரு அளவிற்கு துன்பங்களை கொடுத்திருக்கின்றோம் என்பது கூட தெரியாமல் அடுத்தவர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்திருக்கின்றோம் என்பது புரியாமல் நான் செய்வது மட்டும்தான் சரி என்று நினைத்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் மற்றவர்களுக்கு என்ன பின்விளைவுகள் என்பதையும் அதை பற்றிய கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. யார் யார் என்ன நினைத்தார்கள், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்றெல்லாம் யோசிக்கின்றார்கள். யாருக்கு இருந்த கஷ்டம் என்பதையும் பற்றியெல்லாம் இவர்கள் துன்பமில்லை. என் பிள்ளையே, அதை பற்றி அவர்களுக்கு தேவையும் இல்லை அல்லவா? உன்னுடைய கண்ணீரை கண்ட இந்த அப்பன் அதனை விட்டு விடுவேனா? என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இந்த முருகனின் வேல்புண்ட கரத்தில் அல்லவா படிந்திருக்கின்றது. நான் உன்னுடைய நிச்சயமாக இதிலிருந்து காப்பாற்றாமல் விட்டுவிட மாட்டேன். இது போன்ற சூழ்நிலையில் உனக்கு உருவாக்கி கொடுத்தவர்களை நான் இப்போது விட்டு விடுவேன் என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை கொடுக்கத்தான் நினைப்பார்கள். என் குழந்தையே, எப்போதுமே உனக்கு சோதனைகள் கொடுக்கத்தான் மனதிற்குள் ஆறுதலையும் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த முருகன் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இரக்கப்படத்தான் செய்வாய். இது போன்று செய்திருக்க கூடாது. இவர்கள் மீது நாம் நிச்சயமாக நாம் கந்தனின் மீது இருக்கக்கூடாது என்று நினைத்து நிச்சயமாக நீ இரக்கப்படுவாய். ஆனால் அது தவறு. என் பிள்ளையே, இவர்கள் செய்த தவறை இப்போதாவது நீ புரிந்து விட்டாய் என்று நினைத்து மகிழ்ச்சியாக இரு. இவர்களால் மேலும் மேலும் உனக்கு அதிகமான துன்பங்கள் தான் வந்திருக்கும். மேலும் மேலும் அதிகமான சோதனைகள் தான் வந்திருக்கும். அதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் காரணமாக இருக்கின்ற இவர்களை என்னவென்று கந்தன் கேட்கும் போது என்று ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இவர்களுக்கு இரக்கப்படாதே. இவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றல்ல. உன் கண்ணீரை சிந்த வைத்து வேடிக்கை பார்க்க துடித்த இவர்களுக்கு உன் அப்பன் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, பொதுவாக தெய்வம் தம் பிள்ளையிடம் எதிர்பார்ப்பது உண்மையும் நேர்மையும் தான். அதுவே இங்கு இல்லை என்னும் போது இவர்களுக்கு இனிமேல் என்னிடத்தில் என்ன கிடைக்கப் போகின்றது? உனக்கு துன்பங்களையும் கொடுத்தவர்கள், உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் என்னை தேடி வரத்தான் செய்கிறார்கள்.
இந்த முருகன் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதலை வைக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் உன் அப்பன் இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. நான் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இவரிடத்தில் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளையும் கண்டு இந்த முருகனின் மனதில் அத்தனை கோபம். இத்தோடு இவர்களினுடைய நட்பை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன். இனி அவர்கள் உன் முன்னால் என்னால் நின்றாலும் எத்தனை தான் வேண்டுதலை வைத்தாலும் என்னை காண பொடி நடையாய் போட்டு வந்தாலும் நான் ஒருபோதும் இவர்களுக்கு வேண்டுதலுக்கு செவி சாய்க்கப் போவதில்லை. பல கஷ்டங்களை தாண்டி என்னை காண வரலாம், பல சோதனைகளை தாண்டி என் முன்னால் நிற்கலாம். ஆனால் இது போன்ற தவறுகள், மற்றவர்களின் கண்ணீர் சிந்த வைப்பது போன்ற தவறுகளை செய்திருக்கின்ற பிள்ளைக்கு ஒருபோதும் இந்த முருகனிடமிருந்து எந்த ஒரு ஆசிகளும் கிடைக்காது. இது நாள் வரையிலும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனை நீ நினைத்து பார். பல கஷ்டங்களை தாண்டி திருச்செந்தூரிலிருந்து இருக்கின்ற இந்த முருகன் பொடி நடையாக க நடந்து வந்திருப்பார்கள் அல்லவா? ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்ற தெய்வங்களை காண்பதற்கு இவர்கள் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பார்கள். நீ எத்தனை தடை தாண்டி வந்தாலும் உனக்கு இங்கு வந்ததில் எந்த ஒரு பலனும் இல்லை என்று தெரிந்தால் அது அவர்களுக்கு எத்தனை வேதனையை கொடுக்கும். அதை இந்த அப்பன் நான் சொல்கிறேன். இதனை செய்துவிட்ட பிறகு இந்த முருகனிடத்தில் அவரிடத்தில் நல்லது நடக்கும் என்று ஒரு ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது. அப்பன் ஒருபோதும் அவர்கள் கொடுக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தண்டனை போதுமா அல்லது இவர்களுக்கு மேலும் வேறு எதுவும் தண்டனை இருக்க வேண்டுமா? இதற்கே நீ இரக்கப்படுகின்றாய். எதற்காக அப்பன் இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுக்கின்றார்கள்? தவறுக்கும் அவருடைய சொந்த விஷயங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற நினைக்கின்றார்கள். அப்படியானால் அதற்கு நீ ஒருபோதும் எந்த விதத்திலும் தெரிவிக்க கூடாது என்றுதான் என் பிள்ளை. நீ இனியும் உன் பேச்சை கேட்கவில்லை என்றால் நீ உனக்கு இத்தனை கொடிய பாவங்களை எல்லாம் செய்தவர் கூட மன்னிப்பு கொடுக்க முன் வருவாய் என்றால் இனிமேலும் இதை விட மிக பெரிய தவறுக்கு அவர்கள் துணிந்து நிற்பார்கள். இதை என்னால் ஒருபோதும் ஊக்குவிக்க முடியாது. நீ சொல்கிறாய், நீ நிற்கவும் முடியாது. இந்த நேரத்தில் இந்த முருகன் கொடுத்த தண்டனை சரியானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த முருகன் இருந்துவிட்ட உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த முருகனின் ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு எப்போதும் உண்டு.